எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்யக்கூடிய வேளையில தன் சொந்த காசுல ஒரு சூனியத்தை வச்சுட்டு திரும்பி இருக்கிறார். மதுரையில நேற்று நடந்த அந்த கூட்டத்துல, அந்த பிரச்சார கூட்டத்துல மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வச்சதுதான் அந்த சூனியம். இது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. தென் மாவட்டத்துல இந்த விஷயத்தை அப்படி பேசுவது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு எஞ்சி இருக்கிற அந்த பத்து விழுக்காடு வாக்குகளையும் பஸ்பம் செய்யக்கூடிய வேலைதான் இது. ஏற்கனவே கடந்த தேர்தல்களினுடைய வரலாற்றின் அடிப்படையில அதிமுக என்பது நாலாவது அஞ்சாவது இடத்துக்கு போறதுக்கு கூட சக்தியோடு தென் மாவட்டத்தில் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில முக்குலத்தோருடைய வாக்குகள் அவருக்கு வந்து விழல. பத்தாவதுக்கு இப்ப வந்து நிறைய இதா இருக்கு. சோ முக்குலத்தோரை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு, டேக்கிள் பண்றதுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டுறோம்னு சொல்லிட்டாலே நமக்கு எல்லாரும் அவங்க மாஞ்சு மாஞ்சு ஆஹ் பறந்து பறந்து வந்து ஓட்டு போட்டுருவாங்க, நாம வந்து கோட்டையை பிடிச்சிடலாம் அப்படின்னு அவர் போட்ட ராஜதந்திரம் தான் இந்த அறிவிப்பு. பட் இது இவருக்கு எவ்வளவு பெரிய பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. பட் நினைவூட்ட வேண்டியது நமது கடமை. மதுரை விமான நிலையத்தை பொறுத்தளவு நம்ம இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலா அதனுடைய ஹிஸ்டரியையும் ஓரலா டச் பண்ணிட்டோம்னா ஏன் இது இவ்வளவு சர்ச்சைக்குள்ளாகுது, எது நியாயம் எது சரி என்கிற ஒரு தெளிவான முடிவுக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தப்பு எவ்வளவு பெரிய தப்பு, அவருடைய அரசியல் வரலாற்றில் இது சரி செய்யவே முடியாத தப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மதுரை விமான நிலையத்தை பொறுத்தளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிறிய அளவில் ஒரு விமான நிலையமாக உருவாக்கப்படுகிறது. அப்ப வந்து இந்த டக்கோடா அப்படிங்கிற அந்த சிறிய ரக இது மட்டும் பயன்பாட்டுல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பின்பு அது கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அப்ப எழுநூறு ஏக்கர் நிலங்களை ஆஹ் வந்து அதை அந்த விமான நிலையத்துக்காக கைப்பற்றுறாங்க. கைப்பற்றும் பொழுது அந்த நிலம் முழுக்க முழுக்க அங்கே உள்ள சின்ன உடைப்பு அப்படிங்கிற கிராமத்தில் வசிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுடைய நிலம், விவசாய நிலம். அந்த நிலத்தை வந்து இங்க வந்து ஒரு பெரிய விமான நிலையம் வரப்போகுது, அதற்கு இந்த இடம் வேணும் அப்படின்னு அந்த கிராம மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அவங்க ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. என்ன வாக்குறுதியை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த விமான நிலையத்தை கட்டி இங்கு லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த இந்த கிராமத்தை சேர்ந்த அனைவருக்கும் அந்த விமான நிலையத்துல வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இதா முன்வைக்கிறாங்க. அதன் பிறகு அதற்கு பெயர் சூட்டுற விவகாரமும் மக்களால் பேசப்பட்டிருக்குது. அப்ப வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை வந்து சூட்டுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து அதன் அடிப்படையில ஒரு மினிமம் ரேட், உங்களுக்கு தெரியும் கைட்லைன் வேல்யூ என்ன இருக்கும், மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கும் அப்படின்னு. ஸோ ரொம்ப குறைவான விலைக்கு ஒரு மதிப்பிட்டு அந்த நிலங்களை கையகப்படுத்தி இருக்கிறாங்க. கையகப்படுத்தி இந்த வேலைகள் தொடங்கியது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தொடங்கி எழுபத்தஞ்சு வரைக்கும் நடந்து ஒரு ஃபர்ஸ்ட் செக்டர். அதுக்கப்புறம் இந்த டொமஸ்டிக் இதெல்லாம் வந்து இதாயிருக்கு. அதன் பிறகு அதை சர்வதேச விமான நிலையமாக பரிணமிக்கணும் அப்படின்னு ஒரு ஆஹ் இது திட்டம் வகுக்கப்படும் பொழுது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு வாக்குல இந்த திட்டம் வகுக்கப்பட்டு ஆஹ் தமிழக அரசுக்கு மத்திய அரசுல இருந்து காங்கிரஸ் பீரியட்ல இங்க டிஎம்கே கவர்மெண்ட் சோ அவங்க ஒரு ப்ரொபோசல் அனுப்புறாங்க. அப்ப அனுப்பும் பொழுது நம்ம தமிழக அரசியலின் ஞானி, ராஜதந்திரி, மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி ஐயா கலைஞர் அவர்கள் இங்க வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. சோ இந்த தகவல் இங்க வந்த உடனேயே அப்ப வந்து ரொம்ப டார்க்கா முக்குலத்தோருடைய கட்சியாக அதிமுக இருக்குது, சவுத்துல இவங்க ரொம்ப பலகீனமா இருக்கிறது. அப்போ இதே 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 கேஸ்ட் பாலிடிக்ஸ் தான் இப்ப எடப்பாடி பண்ற ராஜதந்திரத்தை தான் அன்னைக்கு கருணாநிதி பண்ணினாரு. பட் இது எப்போதும் யாருக்கும் கை கொடுத்தது இல்லை. அதோட ஹிஸ்டரியை தான் நம்ம பார்க்க போறோம். சோ என்ன பண்றாரு கருணாநிதி, அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழு அந்த ப்ரொபோசல் வந்த உடனே அவர் வந்து பசும்பொண்ணுக்கு போறார், முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்துக்கு போறார். அங்க போய் நின்றுட்டு அந்த நினைவிடத்தில் வச்சு ஆஹ் இவருக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டுறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அவர் நினைச்சிட்டாரு இது வந்து நாம பெரிய, ஏன்னா அந்த நிலம் கையகப்படுத்துறதுக்கு ப்ரொபோசல் வந்துருச்சு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தேவேந்திர குல வேளாளர் தானே, அதை நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற அவருடைய கணக்கு. ஏன்னா அவர்களுக்கு இலவச வாக்காளர்களாக இருந்து தொலைக்கிற இந்த கூட்டத்தை எளிமையாக ஏமாற்றி விடலாம் அப்படிங்கிற ஒரு மனக்கணக்கு. இந்த பக்கம் புத்திசாலியாக எப்போதும் அரசியலில் தங்களுக்கான அதிகாரத்தை, தங்களுக்கான ஒரு கட்டமைப்பை எப்போதும் வலிமையாக வச்சுட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆஹ் இருக்கக்கூடிய கள்ளர் மறவர் சமூகத்தை திருப்திப்படுத்தி அவங்களுடைய வாக்குகளை கையகப்படுத்தலாங்கிற ஒரு ராஜதந்திரத்துல இதை அறிவிச்சுட்டு வர்றாரு. பட் இந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் நிலம் கையகப்படுத்துறதுக்கான வேலைகள் தொடங்குது. உடனடியாக புதிய தமிழகட்சியில இருந்து என்ன பண்றாரு தலைவர் டாக்டர் ஐயா என்ன பண்றாரு, மிக கடுமையான கண்டனத்தை இதற்கு பதிவு செய்கிறார். முழுக்க முழுக்க சின்ன உடைப்பு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய நிலத்தை கையகப்படுத்தி அமைக்கப்பட்ட ஒரு விமான நிலையத்திற்கு அவர்கள் விரும்பக்கூடிய பெயரைத்தான் சூட்டணும். அந்த அடிப்படையில் எந்த விதமான ஆஹ் குற்றச்சாட்டுகளுக்கும் ஆட்படாத சுதந்திர போராட்ட தியாகி, சமூக நீதிக்காக தன்னுயிர் ஈந்த தியாகி, தனது முப்பத்தி மூன்றாவது வயதில் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய சமூக ஆஹ் ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக நடந்த சமரில் தன்னுயிர் ஈந்த தியாகி, அவருடைய பெயரை சூட்டணும் அப்படின்னு சும்மா வந்து கண்டனம் தெரிவிக்கல, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்து அதன் பிறகு உண்ணாவிரதம் நடத்தி, அதை விட மிக முக்கியமான ஒரு வேலை செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த தந்தி பண்ற ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கமாக ஃபார்ம் பண்ணி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தந்திகளை அப்போது இருந்த அந்த வானூர்தித்துறை அந்த ஆஹ் அமைச்சகத்திற்கு பிளஸ் வந்து காங்கிரசினுடைய தலைவி சோனியா காந்தி அவர்களுக்கு, அப்போது இருந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்குன்னு தந்தி மூவ்மெண்ட் பண்றாங்க. அந்த அடிப்படையில கிட்டத்தட்ட பேசி முடிவாகி எப்படியோ பெயர் வைத்து விடலாம் என்று ராஜதந்திரமாக அவர்கள் போட்ட நயவஞ்சக சதி திட்டத்தை முறியடிக்கிறார் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்து வாக்குல நிலம் கையகப்படுத்தப்படுது. மீண்டும் வந்து அறுநூத்தி பத்து ஏக்கர், ஏற்கனவே எழுநூறு, அதற்கு பிறகு அறுநூத்தி பத்து ஏக்கர் அதே பகுதி மக்கள்கிட்ட இருந்து கையகப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு ப்ரொபோசல் வந்து அதுக்கப்புறம் அந்த விமான நிலைய விரிவாக்க பணிகள் தொடர்ந்து நடந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அது சர்வதேச விமான நிலையமாக பரிணமிக்குது.
அது வரைக்குமே இந்த முதல்ல கையகப்படுத்தினதோட கதை வேற, ரெண்டாவது கையகப்படுத்தினுடைய நிலங்களுக்கு முக்கால்வாசி நிலங்களுக்கு மேல முறையாக இவர்கள் வந்து ஆஹ் நட்டை ஈடே கொடுக்கல அப்படின்னு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அந்த மக்களுக்கு குடியிருப்புகளுக்கு தான் குடியிருக்கிறதுக்கான வாழ்வாதார போராட்டம் நின்றபாடு இல்லை. இந்த ஒரு விமான நிலையம் வந்ததால் ஒட்டுமொத்த கிராமமே, சின்ன உடைப்பு பகுதி மக்கள் முழுவதுமே இந்த குடியிருப்புக்காக போராடக்கூடிய சூழல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதே பீரியட்ல கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அப்போதைய ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த பிரமோத் குரில் அவர்கள்ட்ட இங்கிருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாக அளிக்கப்பட்ட ஒரு மனுவின் அடிப்படையில அவர் முழுவதும் இது பண்ணி பார்த்துட்டு அப்ப இருந்த அந்த பிரதமருக்கு தன்னுடைய லெட்டர் பேடுல ஒரு மனு சப்மிட் பண்றாரு. என்ன சப்மிட் பண்றாருன்னா, இந்த எழுநூறு பிளஸ் அறுநூத்தி பத்துன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி முன்னூத்தி பத்து ஏக்கர் நிலங்கள் ஆஹ் குறிப்பிட்ட ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திடமிருந்து கையகப்படுத்தப்பட்டுதான் இந்த விமான நிலையத்தினுடைய இத்தனை ஆண்டு கால பரிணாமமும் நடந்திருக்கு. சோ அவர்கள் விரும்பக்கூடிய, அவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரின் பெயரை அங்கு சூட்டுவதுதான் சரியாகும், முறையாகும். அதுபோக கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு எந்த விதமான நட்ட ஈடும் பெரிய அளவுக்கு சரியா அவங்களுக்கு முறையா வழங்கப்படல. சோ அது குறித்தும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய லெட்டர் பேட்ல அவர் வந்து அந்த மனுவை பிரதமர்கிட்ட சப்மிட் பண்றாரு. சோ இது ஆவணமாக இருக்குது இந்த சுச்சுவேஷனுங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரா ஆயிடுறாரு அதிமுகவினுடைய கூட்டணியில. உள்ள போனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் கண்டினியூவா இது குறித்து எந்த விதமான சத்தமும் எழாத வண்ணம் தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரனுடைய பெயரைத்தான் இங்கு சூட்டணும்னு தன் தரப்புல இருந்து முழுமையான அழுத்தம் வச்சிருக்காரு. இயல்பாகவே அதிமுகவுக்கு, ஜெயலலிதா அம்மையாருடைய கால அதிமுகவுக்கு அந்த விமான நிலையத்திற்கு அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை சூட்டிடணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருந்திருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சோ அதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரைக்கும் தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆஹ் இவங்க பீரியட் முடியுது, அது வரைக்கும் சத்தம் இல்லாம இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு பின்னால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை எப்படியாவது கைப்பற்றணுங்கிற முனைப்புல அவர் வந்து இயங்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பாஜக அவங்களை ஆபரேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்தது. பட் அதை மெய்ப்பிக்கும் விதமாக அந்த நேரத்துல வந்து பாஜக என்ன பண்ணுது, மீண்டும் இந்த மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களை பெயர் வைக்கணும் அப்படின்னு மீண்டும் வந்து சங்க ஊது. ஏன்னா இதனுடைய தொடக்கமே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சுப்பிரமணிய சாமி அவர்கள் மதுரை ஆஹ் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறார். சோ அப்பதான் இந்த கோரிக்கை, இப்ப இந்த இந்த இந்துத்துவ அந்த ஐடியாலஜியின் அடிப்படையில தான் அது உருவாகுது, அப்படி அப்படியே பிடிச்சு வருது. பட் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்க என்னதான் திட்டம் தீட்டி எதையாவது ஒண்ணு பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏதோ பண்ண பார்த்தாங்க. பட் அப்பவும் புதிய தமிழ் கட்சி என்ன பண்ணுதுன்னா, கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் போட்ட சதி திட்டத்தையும் மதுரையில் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் என்று மிகப்பெரிய அளவுக்கு போராடி தடுத்தது புதிய தமிழ் கட்சி. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி காலத்திலும் வந்து இதே மாதிரி ஆஹ் சதித்திட்டம் தீட்டிய பிறகு அதையும் புதிய தமிழ் கட்சி அதே மதுரையில் உண்ணாவிரதம் நடத்தி மீண்டும் அதை வந்து தடுத்து நிறுத்துச்சு. அப்படி விட முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு இதற்காக தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தங்களது வளத்தை, தங்களோட விளை நிலத்தை இழந்த ஒரு வேளாண் பெருங்குடி மக்கள் தங்களுடைய விவசாய நிலத்தை கொடுத்து விட்டு அட்லீஸ்ட் தங்களுடைய விருப்பப்படி அந்த விமான நிலையத்திற்கு பெயர் அமைவதை கூட இங்க பொறுத்து கொள்ள முடியாம அராஜக போக்கு அது இதுன்னு பண்ணி ஒரு அட்ராசிட்டிஸ், ஒரு பொலிட்டிக்கல் ஆஹ் இது அவங்க மிரட்டுறது, அரசியல் ரீதியாக மிரட்டுறது. சரி, அவங்களுக்கு ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு இது இல்லாம கேக்குறாங்கன்னா அரசியல் ரீதியாக இந்த நிலம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, என்னென்ன ஜீவோ பாஸ் பண்ணணும், என்னென்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தணும், எப்படி எப்படி எல்லாம் அந்த மக்கள்கிட்ட இருந்து நிலத்தை எடுத்தோம் அப்படின்னு எல்லா வரலாறும் தெரிந்த அரசியல்வாதிகள் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஏமாத்திரலாம் எப்படின்னு நம்புற விஷயத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏதோ ஒரு சமூகம் மட்டும்தான் வாக்களிப்பதை போல, ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆஹ் கேட்ட உடனே அப்படியே தூக்கி அவங்க எல்லாரும் ஓட்டு போட்டுறதை போல, ஆக்சுவலா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டிலும் அதிமுக என்பது ஏடிஎம்கே என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வச்சிருக்கலாம். ஆனால் முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்தளவுக்கு அது அனைத்து தேவர் முன்னேற்ற கழகம் தான். அதுதான் அவங்களுடைய அவங்க வச்சிருக்கக்கூடிய ஏடிஎம்கே அர்த்தம் ஆள் தேவர் முன்னேற்ற கழகம் தான், அப்படிதான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஏதோ பெரிய இந்த கோரிக்கையை இது பண்ணிட்டா உடனே அவங்க மாஞ்சி மாஞ்சி ஓட்டு போட்டுருவாங்க, நம்மளை தூக்கி அரியணையில உட்கார வச்சிருவாங்கன்னு கற்பனை செய்யக்கூடியது எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனமானது. மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி சார், அவங்க கேட்கறது உங்ககிட்ட இந்த மாதிரியான இதெல்லாம் கிடையாது, இந்த மாதிரியான அறிவிப்பெல்லாம் கிடையாது. அவங்க கேட்கறது அதிமுக கட்சியை. உங்களுக்கு அவ்வளவு பெருந்தன்மையா அந்த சமூகத்தை திருப்தி பண்ணி ஆகணும், அந்த சமூகத்துக்கு எப்படியாவது பாலிஷ் பண்ணி ஆகணும்னா கட்சியை கொடுத்துருங்க, அதைத்தான் அவங்க கேட்கறாங்க. நீங்க அதை விட்டு போட்டு இந்த வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாமியார் மைத்த புடுங்கி மருமக தானம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய உயிரை புடுங்கி இன்னொருத்தவங்களுக்கு தானம் பண்றதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் விட மாட்டாங்க, விட மாட்டோம். புரிஞ்சுங்களா? இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையும் கெடுத்துக்காதீங்க. அதைத்தான் இந்த போய் நீங்க சொன்ன உடனே அடுத்த சில மணி நேரங்களிலே தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய அறிக்கையில உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு சொல்லிட்டு மேற்கொள். உண்மையாகவே கடந்த தேர்தலிலும் கூட உங்களை குறைஞ்சபட்சம் காப்பாத்தி விட்டது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் தான். அதை மனசுல வச்சுக்கணும். நீங்க போய் பூத் வைஸ் பூத் வைஸ் எடுத்து எண்ணி பார்க்கணும், புரியுதுங்களா? நீங்க இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏன் தென் மாவட்டத்துல அவங்க மட்டும் தான் இருக்கிறாங்களா? இதே பேச்ச மதுரைக்குள்ள நுழையும் பொழுது, தென் மாவட்டத்துக்குள்ள நுழையும் பொழுது நான் இந்த முறை மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறேன் முக்குலத்தோர் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிருந்தீங்கன்னா அப்புறம் தேவேந்திர குல வேளாளர்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், நீங்க பிரச்சாரம் எப்படி பண்ணியிருப்பீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்க ரொம்ப லாவகமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே போற நேரம் பார்த்து சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடலாம் நினைக்காதீங்க. இது ஒரு திறந்த ஆஹ் வெளி, இதுல எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க மீண்டும் பிரச்சாரத்துக்கு வரணும், மீண்டும் தேர்தலை சந்திக்கணும். தென் மாவட்டத்துல அவங்க மட்டும் கிடையாது, தென் மாவட்டத்துல அவங்கள விட எண்ணிக்கையில் அதிகமாக தற்பொழுது எல்லாவித புரிதலோடும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் ரீதியாக உங்களை எதிர்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறார்கள். நீங்க வந்து முன்னாலே சொல்லாம பின்னாலே சொல்லி எஸ்கேப் ஆயிட்டீங்க. ஆனால் அப்படியெல்லாம் வந்து ஆஹ் விடமாட்டோம் விடமாட்டாங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் இதுலயும் கட்சிக்குள்ள கபடி விளையாட்டு இருக்கிறாங்க ஆள் ஆளுக்கு. சோ அதை எதிர்கொள்ளாம அந்த பிரச்சனையை பார்க்காம இதை கேட்டாங்களா? இது தேவையா உங்களுக்கு? இதை பேசுற கண்டிஷன்ல தான் நீங்களும் உங்க கட்சியோ இருக்குதா? என்ன சார், உங்களை தென் மாவட்டத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு கருப்பு கொடி காட்டுற கூட்டம், இன்னும் என்னென்னமோ. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலையும் இதை பேசுனா அதை டேக்கிள் பண்ணிடலாம், அவங்களுடைய வன்முறையை சமாளிச்சிடலாம்னா அவங்களுடைய வன்முறையை இப்படி சொல்ல சமாளிச்சிடலாம். அப்புறம் தேவேந்திர குல வேளாளருடைய வன்முறையை எப்படி சமாளிப்பீங்க? அதான் ரொம்ப தப்பு சார் எடப்பாடி சார், ரொம்ப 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 தப்பு. உழைச்சம் இருக்கும் பொழுது, கலச்சம் இருக்கும் பொழுது உயிரை கொடுத்த அந்த நிலத்தை சமன் செய்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய வளர்ச்சிக்கும் உதவும்னு நம்பி கொடுத்த மக்களை சொந்த நிலம், அவருடைய சொந்த நிலத்தை பட்டா நிலத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலத்துல கொண்டு போய் இன்னொருத்தரோட பேரை வைக்கலாம்னா அவங்க விடுவாங்களா? இல்ல இந்த இயற்கை தான் விடுமா? இல்ல நாங்க தான் பாத்துட்டு இருப்போமா?